ஓம் சாந்தி.
ओम शांति।
நீங்கள் அனைவரும் வெகு தூரத்தில் உட்கார்ந்திருந்தா கூட எப்படி தென்படுறீங்கன்னா எனக்கு முன்னாடி உட்காந்துட்ருக்கீங்க.
आप सभी दूर बैठ के भी ऐसे लग रहे हैं जैसे हमारे सन्मुख बैठे हुए हैं।
இன்னைக்கு பாபா சொன்னார், அதிகமான பைசா இருக்குது அப்படின்னா அமெரிக்கா சுற்றிட்டு வாங்க.
आज बाबा ने कहा है धन है ना तो अमेरिका घूम करके तो आपका है गुड इवनिंग, आपका शाम का समय और हमारा है गुड मॉर्निंग, सोमवार
உங்களோடது குட் ஈவினிங், எங்களோடது குட் மார்னிங். திங்கட்கிழமையினுடைய காலை வணக்கம், உங்களுக்கு சண்டேவோட குட் ஈவினிங்.
और संडे की इवनिंग।
உங்கள் அனைவருக்குமே இந்த மாதிரியான சுபமான நாள், சண்டே அப்படின்னாலே ஹாலிடேன்னு சொல்லப்படுது.
तो आप सबको ऐसा शुभ दिन, संडे को वैसे भी कहते हैं हॉलीडे है, और आप शिव बाबा के बच्चे हमारा सदा ही हॉलीडे।
நீங்கள் சிவபாபாவினுடைய குழந்தைகள், எப்பொழுதுமே நமக்கு வந்து புனிதமான நாட்கள் தான்.
तो सभी बाबा के बच्चे जिन्होंने नया जन्म लिया है, दो महीना दो महीने
யாரெல்லாம் சிவ பாபாவினுடைய குழந்தைகள் புதுசாக நீங்கள் ஜென்மம் எடுத்திருக்கீங்க, இரண்டு மூன்று மாதங்கள் ஞானத்தில் நீங்கள் வரீங்க.
उन सबको पहले तो मैं
ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த பிராமண வாழ்க்கையின் அலௌகிக வாழ்க்கையின் வாழ்த்துக்களை கொடுக்கிறேன். நீங்கள் எல்லாருமே வாழ்த்துக்களுக்கு தகுதி வாய்ந்தவர்கள்.
बधाई देता हूँ। आप सभी बधाई के पात्र हैं।
நீங்கள் பரமாத்மாவை தெரிஞ்சிருக்கீங்க, அவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்பாவின் ரூபத்தில் ஆஸ்திக அதிகாரிகளாயிருக்கீங்க.
परमात्मा को जाना है, उन्होंने उनको पिता के से अधिकारी बन गए।
நீங்கள் எல்லாருமே இந்த சமயம்
तो आप सभी वर्तमान समय इंटरनेट बहुत सारी बातें सुनते रहते हैं,
இன்டர்நெட் அப்படிங்கிற வலைத்தளம் மூலமாக நிறைய விஷயங்களை வந்து கேட்குறீங்க. மனிதர்களினுடைய எண்ணங்கள் எப்படியெல்லாம் ஓடுதோ அந்த எண்ணங்களின் அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை உங்கள்கிட்ட வந்து யூடியூப் மூலமாக, வலைத்தளம் மூலமாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
विचार चलते हैं, उन विचारों के आधार से वो अपना चिंतन आपके पास पहुंचा रहा है, ऑनलाइन पहुंचा रहा है।
எல்லாரோட பழக்கம் என்னவா இருக்குன்னா, புதுசாக ஏதாவது இருக்குன்னா அதை பார்க்குறாங்க, கேட்குறாங்க.
सभी का एक आदत होता है, कोई नई चीज़ आती है तो देखते हैं, सुनते हैं, तो बहुत सारे प्रश्न आते हैं।
ஸோ மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள் வந்து வருது. பிரம்மா குமாரிகள் கிட்ட நாம் வந்து வந்திருக்கோம், பிரம்மா குமாரிகளோட கோர்ஸ் நம்ம அட்டன் பண்ணியிருக்கோம்.
ब्रह्मा कुमारी ब्रह्मा कुमारी का कोर्स
ஞானம் மற்றும் யோகம் பிரம்மா குமாரிகளினுடையது. அப்போ பிரம்மா குமாரிகளோட பேக்ரவுண்டு என்ன, இங்கே என்ன கற்றுக் கொடுக்குறாங்க?
तो ब्रह्मा कुमारी का बैकग्राउंड क्या है, कुमारी के क्या सिखाते हैं, हर एक ब्राह्मण बच्चे के जो आना ही चाहिए, क्योंकि प्रश्न उठेंगे
ஒவ்வொரு பிராமண குழந்தைகளின் மனதிலையும் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வரதான் செய்து, வந்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா கேள்விகள் வந்தால் தானே தீர்வு கிடைக்கும், அப்போ தானே வந்து குழப்பங்கள் விலகும். அப்போ நம்ம யாருமே குழப்பமடையக்கூடாது. ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் மனித ஆத்மாக்களின் சிந்தனையின் ஆதாரத்தில் நம்ம வந்து கேட்குறோம்.
तो सभी लोग कंफ्यूज नहीं होना चाहिए। सारी तरह की बातें मनुष्य आत्माओं के चिंतन के आधार पर
பரமாத்மா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அதன் மீது நம்ம கவனம் செலுத்தணும்.
लेकिन परमात्मा ने हमें क्या बताया है,
அவர் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரோ அது எல்லாமே பாபாவின் முரளியில் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு, பதிவு செய்யப்பட்டிருக்கு.
और वो सब कुछ जो बाबा के सभी कोई भी ऐसे छापते नहीं है। अगर आप देखेंगे ब्रह्मा बाबा अड़तालीस साल तक का
நாற்பத்தி எட்டு வருடங்களின் அவ்யக்த முரளிகளினுடைய சேமிப்பு பிரிண்ட் பண்ணது நம்மக்கிட்ட இருக்குது. ஹார்ட் காப்பியும் இருக்குது, சாஃப்ட் காப்பியும் இருக்குது.
छपा हुआ हार्ड कॉपी तो सॉफ्ट कॉपी साथ साथ साकार में बाबा ने
கூடவே சாக்கார பாபா முரளி சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த சாக்கார முரளியும் ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்களினுடையது இருக்குது.
का भी
பாபா பரமாத்ம shiva பிரம்மாவின் மூலமாக என்னெல்லாம் பொக்கிஷங்கள் கொடுத்தாரோ, பிரம்மா பாபா எப்போ அவ்வியக்தமானாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து மதிப்பிற்குரிய குல்சார் தாதி அவங்க டிரான்ஸ் மெசஞ்சராக இருந்திருக்காங்க.
तो साकार ज्ञान बाबा ने परमात्मा बाबा के माध्यम से दिया। तो ब्रह्मा बाबा सागर में
அவர்கள் மூலமாக நமக்கு என்னெல்லாம் படிப்பு சொல்லி கொடுத்துருக்காரோ அதை அவ்யக்த மகா வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம்.
उनसे किया महान और
சாக்கார பிரம்மா மூலமாக சொன்னது சாக்கார மகா வாக்கியங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆறு நாட்கள் நம்ம சாக்கார மகா வாக்கியங்கள், சண்டே அவ்யக்த பாபாவினுடைய மகா வாக்கியங்கள் ரிவைஸ் பண்ணுறோம்.
दूसरे रिवाइज करते हैं।
அந்த மகா வாக்கியங்களில் பாபா அட்வான்ஸ் பார்ட்டினா என்ன, சத்தியுக ஆரம்பம் எப்படி இருக்கும், ஸ்ரீகிருஷ்ண ஜென்மம் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் ரொம்ப அழகாக அவர் விளக்கியிருக்காரு.
उन बाबा ने एडवांस पार्टी क्या है, सतयुगी दुनिया का प्रारंभ कैसे होगा, श्री कृष्ण का के बारे में
இதனால் எந்த ஒரு மனிதர்கள் சொல்லும் வழியை கேட்பதற்கு பதிலாக பரமாத்ம வழியை கேட்பது, நம்பிக்கை புத்தியோடு நடப்பது, இது மிகவும் உயர்ந்த வழி.
मनुष्य मत को सुनने की परमात्मा मत को सुनना, उसी निश्चय के सुनना ऊंचा मार्ग, मनुष्य को देवता बनाने का बहुत ऊंचे लक्ष्य
மனிதனை தேவதை ஆக்குவதற்கான உயர்ந்த லட்சியத்தை நோக்கி நாம் போய்கிட்டு இருக்கோம். இந்த பிராமண வாழ்க்கையில் நாம் எல்லாத்துக்கும் முன்னாடி முழுமையாக தூய்மையாகி பிராமணன்லேருந்து ஃபரிஷ்தா நம்முடைய நிறைந்த தன்மையை வரவேற்கணும்.
इस ब्राह्मण जीवन में पूर्ण पवित्र प्राप्त करना है,
பிராமணன் ஆகி பிராமணன்லேருந்து நம்ம தேவதையாக ஆகணும்.
देवता
இவ்வளவு உயர்ந்த குறிக்கோளை நாம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்ம ஹைவேல போயிட்டுருக்கோம், அதுலேருந்து குறுக்கு வழியில் போயிட்டா குழம்பி போயிடுவோம்.
को प्राप्त करने के लिए हाईवे से हाईवे में चले गए
ரொம்ப வேகமாக எங்கேயாவது போகணும் அப்படின்னா நெடுஞ்சாலையில் தான் நம்ம வந்து போவோம். இன்றைய காலகட்டங்களில் எவ்வளோ அழகான நெடுஞ்சாலைகள் உருவாக்கப்பட்டிருக்கு.
हाईवे बाकी अच्छे हाईवे में इस पर आप चले जाएं
ரொம்ப வேகமாக சீக்கிரமாக நம்ம போயிடலாம். ஆனால் குறுக்கு வழியில் போயிட்டோம் அப்படின்னா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரியணும்.
आपसे बाबा ने करते
அதனால் பரமாத்மா நமக்கு சொல்கிறாரு, குறிக்கோளை அடையணும் அப்படின்னா நெடுஞ்சாலை வழியாக போங்க.
इसको परमात्मा को प्राप्त करना
பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை தான் சத்தியமான வார்த்தைகள்னு புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நாம் நடக்கணும்.
जाना बाबा वही ही सत्य समझना
பாபா அட்வான்ஸ் பார்ட்டி பற்றி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
बाबा ने एडवांस पार्टी के बारे में बताया हुआ है।
நம்முடைய தாதிகள், மகான் ஆத்மாக்கள் யாரெல்லாம் ஞானம் மற்றும் யோகத்தை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக கடைபிடிச்சிருக்காங்களோ, அவரவர்களின் முயற்சியின் அடிப்படையில் யார் கர்மாத்தீத் நிலையை அடைஞ்சிருக்காங்களோ அவங்க ஷரீரத்தை விடும் பொழுது பாபா சொல்கிறாரு, அவங்க இந்த கலியுகத்தில் மீண்டும் ஞானத்தில் வருவார்கள்.
जो हमारी परिवार जो हमारी ज्ञान और पूर्ण रीति से और पुरुषार्थ उन्होंने कर्मातीत वो जब वो शरीर तो बाबा फिर से ज्ञान
கலியுகத்துக்கு அப்புறம் அவங்க சங்கம யுகத்தில் வருவாங்க, ஞானத்துக்கு வருவாங்கன்னு கிடையாது. அவர்களின் ஒரு ஜென்மத்தில் எல்லா விதமான முயற்சியும் செஞ்சாங்க, எல்லா விதத்துலேயும் பாபாவை வாரிசாக ஆக்குனாங்க, ஆஸ்தியை அடைந்தார்கள், பாபாவின் முழுமையான ஸ்ரீமத்தை கடைபிடித்தார்கள்.
उन्होंने सब प्रकार का पुरुषार्थ किया, सब उन्होंने बाबा को वारिस बनाया, बाबा का उन्होंने संपूर्ण श्रीमत का पालन किया।
அப்போ இந்த உடலை தியாகம் செய்யும் பொழுது பாபா அவர்களுக்கு புதிய உலகை உருவாக்குவதற்காக அட்வான்ஸ் சேவைக்கு அனுப்பிச்சிருக்காரு.
जब देह का बाबा ने उनको स्थापना के लिए
எப்படி ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஆழமாக அதன் அடித்தளம் இடப்படுது.
जैसे कोई मकान बनता है बहुत गहरा
அப்போ அந்த ஃபவுண்டேஷனில் கூட கொஞ்சம் லேசான பொருட்கள் போட மாட்டாங்க, உறுதியான பொருட்களை போடுவாங்க. ஃபவுண்டேஷன் போடும் பொழுது எப்படி அமெரிக்காவில் அந்த ட்வின் டவர் உடஞ்சதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் நான் வந்தேன், அந்த டவரை விட மிகப்பெரிய டவர் உருவாக்குனாங்க. அப்போ அதுக்கு கீழே பல கிலோமீட்டருக்கு அடியில் வந்து ஆழமாக தோண்டினாங்க. நான் இரண்டாயிரத்தி ஏழாம் வருடத்தோட விஷயத்தை பற்றி சொல்கிறேன்.
खुदाई करके दो हज़ार सात
ஆழமாக தோண்டும் பொழுது அந்த ஆழமாக தோண்டி அந்த குழியில் அவ்வளோ எவ்வளோ உயர்ந்த ஒரு பில்டிங் உருவாக்குறாங்களோ, ஆனால் அதற்கான ஃபவுண்டேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக உருவாக்குனாங்க.
बनाना चाहते
அதே போல் நம்முடைய நிலையை உறுதி வாய்ந்ததாக உருவாக்கணும், உயர்ந்ததாக உருவாக்கணும், சத்தியுகத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும். அதுதான் இறைவனின் திட்டம். அந்த திட்டத்திற்காக அடித்தளம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஃபவுண்டேஷனில் இந்த தாதிகள் மகான் ஆத்மாக்கள் முயற்சி செஞ்சு போயிருக்காங்க. இவங்க இவங்க தான் அட்வான்ஸ் பார்ட்டி. அவங்களுடைய ஜென்மம், அவங்க வந்து எண்பத்தி நான்காவது ஜென்மத்துக்கு அப்புறம் எண்பத்தி ஐந்தாவது ஜென்மம் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ எப்படி வந்து பில்டிங் மாடி என்றாங்க அப்படின்னா, ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது அடித்தளம், அதை வந்து ஒன்று அப்படின்னு எண்ண மாட்டாங்க. அதே போல் தாதிகள் எல்லாருமே சத்தியுகத்தினுடைய அடித்தளமாக இருக்காங்க. அவங்க ஃபவுண்டேஷன் அந்த அளவிற்கு யோக நிலையில் சக்தி வாய்ந்த நிலையை உருவாக்கி சென்றிருக்காங்க. அவங்களால சத்தியுக தேவதைகளை வரவேற்க முடியும். நாம் எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம் இது கலியுகமாக இருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம்.
त्रेता, द्वापर, कलयुग
இதன் சக்கரம் சத்தியுகம் மற்றும் திரேதாயுகத்தில் யோக பலத்தின் உலகம். அங்கே இந்த விகாரங்களினுடைய பெயர் அடையாளமே கிடையாது.
विकारों का नाम
அதனால தான் மனிதர்கள் கேள்வி கேட்குறாங்க, இந்த விகாரங்களை நம்ம வந்து தியாகம் செஞ்சிட்டோம் அப்படின்னா, விகாரங்களை விட்டுட்டோம்னா உலகம் எப்படி உருவாகும் அப்படின்னு கேட்குறாங்க.
अगर हम विकारों को त्याग
இல்லறத்தில் இருக்கக்கூடியவர்கள், தாய் தந்தையர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கேள்வி இருக்கு. விகாரம் இல்லை அப்படின்னா குழந்தைகள் எவ்வாறு பிறப்பார்கள்? பரமாத்மா ரொம்ப அழகான ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காரு. ஆத்மா எப்ப துவாபர யுகத்துல தேக உணர்வில் வருதோ, தேக உணர்வில் வரும்பொழுதுதான் இந்த போக உணர்வு விகாரங்களின் மூலமாக குழந்தையின் உற்பத்திங்கிறது ஏற்படுது. ஆனா சத்தியுகம் திரேதா யுகத்துல உடல் உணர்வே இல்லை, ஆத்மா சுத்தமாக இருக்கு, முழுமையாக தூய்மையாக இருக்கு. அப்ப தேவதைகளின் மகிமையை பற்றி சொல்லும் பொழுது அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர்கள், பதினாறு கலைகளிலும் முழுமையானவர்கள், இரட்டை அகிம்சையாளர்கள், முழுமையான தூய்மையானவர்கள், விதிப்படி நடக்கக்கூடியவர்கள். அப்ப இரட்டை அகிம்சையாளர்கள்னு சொல்லும் பொழுது ஒன்று, இம்சையில் பாருங்க, ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களுக்கு துக்கம் கொடுக்குறாங்க, கஷ்டம் கொடுக்குறாங்க, கொலை பண்ணுறாங்க, கோபத்தின் அக்னி.
एक हिंसा की बात है,
அடுத்த இம்சை அப்படிங்கிறது காமம் எனும் கோடாரி, காமத்தின் விகாரம்.
हिंसा
அது கூட ஒரு இம்சை தான். அதன் மூலமாக ஆத்மா கொல்லப்படுது, ஆத்மா கீழே இறங்குது, ஆத்மாவின் வீழ்ச்சி ஏற்படுது.
हिंसा खत्म होता है, इसलिए
காமம் மற்றும் கோபம் நரகத்தின் வாயில்னு இறைவன் கீதையில சொல்லியிருக்காரு. காமம் கோபம்
जब है काम क्रोध नरक के द्वार हैं,
நரகத்தின் வாயில்னா அவர் எப்படி அதை உருவாக்குவார்? இறைவன் புதிய உலகத்தை உருவாக்குறாரு, சத்தியுகத்தை உருவாக்குறார் அப்படின்னா அப்பேற்பட்ட ஆத்மாக்களை அவர் உருவாக்குறாரு.
जब वो नए दुनिया को लेके आते की स्थापना करने के लिए और उसके आत्माओं के
அவர்களின் யோக பலத்தால் இந்த உலகம் மாற ஆரம்பிக்குது.
इस सृष्टि का परिवर्तन
வரக்கூடிய புதிய உலகம் அப்படிங்கிறது ஆரம்பமாகுது. அட்வான்ஸ் பார்ட்டி அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய தாதா விஸ்வகிஷோர் இருக்காரு.
आरंभ होने एडवांस पार्टी में सबसे पहले हमारे दादा
அறுபத்தி ஏழாம் ஆண்டு பாபாவின் ரொம்ப நல்ல வாரிசு குழந்தை அவர்.
बाबा
நீங்கள் அவருடைய பெயரை கேட்காம இருந்திருக்கலாம், நீங்கள் படித்து பாருங்க புத்தகங்களில் விஸ்வகிஷோர் தாதா பற்றி அவரை பற்றி ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு.
शायद आप लोग नहीं लेकिन उनका काम था।
பாபா பாபா வைர வியாபாரியாக இருக்கும் பொழுது கல்கத்தாவில் அவர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வியாபாரத்தில் ரொம்ப முக்கியமான ரோல். அவர் வந்து பாபாவினுடைய சகோதரின் பையனா சகோதரரோட பையனாக இருந்தார் விஸ்வகிஷோர் தாதா. கல்கத்தாவில் அவர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தாதா பாபாவுக்கு ரொம்ப உதவி செஞ்சுட்டு இருந்தார். பாபாவின் வலது கரமாக அவர் இருந்தார்.
विश्व
எப்போ சிவபாபா பிரம்மா பாபாவுக்குள்ள பிரவேசமானாரோ அப்போ விஸ்வகிஷோர் தாதாவுக்கு தான் பாபா சொன்னாரு, இந்த வியாபாரத்தை நான் இனிமே பார்க்க மாட்டேன், நான் எதை அடையணுமோ அதை அடைஞ்சிட்டேன், இனிமே நான் இதை பார்க்க மாட்டேன், நான் அவருடைய சேவையில தான் இருக்க போறேன். அப்ப விஸ்வகிஷோர் தாதா கிட்ட சொன்னாரு, நீ பார்ட்னரை சந்திச்சுட்டு என்னெல்லாம் கணக்குகளை வந்து கம்ப்ளீட் பண்ணணுமோ பண்ணிடு, எனக்கு எதுவும் வேண்டாம்.
जो भी हिसाब
அப்போ பாபாவிற்கு அவர் மேல அவ்வளோ நம்பிக்கை இருந்தது, அந்த விஸ்வாசம் இருந்தது. விஸ்வாசத்தின் ஆதாரத்தில் விஸ்வகிஷோர் தாதா என்னெல்லாம் டிசிஷன் எடுத்தாரோ பாபா அதில் கரெக்ஷன் பண்ணவே இல்லை.
और विश्वास के आधार
அதுக்கப்புறம் பாபா ஹைதராபாத் கராச்சிக்கு வந்தார்.
उसके बाद बाबा कराची में आए।
விஸ்வகிஷோர் தாதா பாபாவினுடைய ஒவ்வொரு சேவையின் வலது கரமாக இருந்தார். நிறைய விஷயங்கள் இயக்கத்தில், அந்த மாதிரி விஷயங்கள் இயக்கத்தில் சகோதரிகளுக்கு முக்கியமான இடம் கிடைத்தது. வந்தே மாத்தரம் அப்படின்னு சொல்லி தாய்மார்கள் சகோதரிகளினுடைய ஒரு சின்ன கமிட்டியை உருவாக்கி ஓம் மண்டலியின் ரூபத்தில் ஸ்தாபனை ஆச்சு. என்னெல்லாம் பாபாவினுடைய சொத்து லௌகீகத்தினுடைய பாபாவின் கூடவே இன்னொரு பரிவாரம் அவங்களுடைய செல்வங்கள், இந்த இரண்டு செல்வங்களையுமே சொத்துகளையுமே சகோதரிகளின் கையில கொடுத்து பாபா ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்குனாரு.
लौकिक नाम से स्थापना हुई।
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு விதிப்படி இந்த ஒரு ட்ரஸ்ட் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டது.
का कायदे से और उसके बाद दो साल
அதுக்கப்புறம் இரண்டு வருடங்கள் கிட்டத்தட்ட அவங்க ஹைதராபாத்தில் இருந்தாங்க. முப்பத்தி எட்டாம் ஆண்டு அவங்க வந்து கராச்சிக்கு வந்தாங்க.
कराची आए। कराची
கராச்சியில் இந்த ஞானம் விஸ்தாரமாச்சு.
का विस्तार पाँच
அங்கே தான் டிரான்ஸ் செய்திகளினுடைய விசேஷ அனுபவம் ஏற்பட்டது. சின்ன சின்ன சகோதரிகள், ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கக்கூடிய சகோதரிகள், அவங்கெல்லாம் சமர்ப்பணம் ஆயிருந்தாங்க.
बहुत क्या करती
குல்சார் தாதி அந்த சமயம் ஒன்பது வயது.
के साथ
அந்த சமயம் அவங்களுடைய டிரான்ஸ் பார்ட் ஓப்பன் ஆச்சு.
उसी समय से उनका ट्रांस का पार्ट खुला और
அந்த சமயம் சத்யுகம் என்ன, எப்படி வந்து அவ்யக்த வத்தனம், இந்த மாதிரியான நிறைய ரகசியங்கள் அவர்களை, பெரிய சகோதரிகளை நம்ம தாதிகள் அப்படின்னு சொல்கிறோம், அந்த தாதிகள், குமாரிகள், சகோதரிகள் மூலமாக பாபா நிறைய ரகசியங்களை தெளிவுபடுத்தினார்.
क्या है, रचना कैसे सारे
அந்த மொழி தனிப்பட்டது. அந்த நேரம் யாருமே வந்து அதை பிரிண்ட் பண்ணலை. அப்போ டேப் மெஷினும் கிடையாது, மொபைல் கிடையாது, எல்லாமே வந்து எழுதணுங்கிற அவசியமும் இல்லை.
मोबाइल
ஏன்னா வெளியில் சென்டர்ஸும் இல்லை. தங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள இதை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போ நிறைய ரகசியங்கள் அங்கே என்னெல்லாம் சொல்லப்பட்டதோ, தாதிகள் என்ன எங்களுக்கு சொன்னாங்களோ அதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல முடியும்.
तो वर्णन
மற்றபடி அது பதிவு செய்யப்பட்ட காப்பீஸ் எதுவுமே கிடையாது. பாபா இதை அப்போ சொன்னாருன்னு சொல்கிற மாதிரி பதிவு செய்யப்பட்டிருக்கல. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பாரதத்துக்கு வரும் பொழுது ஒரு வருடம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த பேப்பர்ஸ் காகிதங்கள் மூலமாக பதிவு செய்யப்பட்டது.
तो बाद
அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சேவைகள் ஆரம்பமாகும் பொழுது அங்கு சகோதரிகள் முக்கியமான ரோலை ப்ளே பண்ணாங்க.
उन सेवाओं बहनों का तो अपना रोल
தாதா விஸ்வகிஷோர் பாபாவினுடைய ரொம்ப ஒரு முக்கியமான வலது கரமாக இருந்தார்.
बाबा
நிறைய டெஸ்ட் பேப்பர்ஸ் வந்தது.
कई में
அரசாங்கத்தின் மூலமாக பிரச்சனைகள் வந்தது. இயக்கம் அதிகமாயிட்டே இருந்தது. சகோதரிகள் தங்குவதற்கான, சாப்பிடுவது, குடிப்பதற்கான விஷயங்கள், புதிய ஞானம், புதிய விஷயங்கள், அதில் நிறைய தடைகள் வரதான் செஞ்சது. தூய்மையின் விஷயம், சுத்தமான உணவின் விஷயம் வரும் பொழுது எந்த வீட்டில் மாமிச உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, விகாரம் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்கெல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தினாங்க, நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தினாங்க. இயக்கத்தின் மீது நிறைய விஷயங்கள் வந்தது. ஆனால் விஸ்வகிஷோர் தாதா, ஜெகதம்பா சரஸ்வதி இவங்க தூணின் ரூபத்தில் இருந்து இந்த யஜ்யத்தை தாங்கி பிடித்தார்கள். ஒவ்வொரு குழந்தையையும் அந்த பிரச்சனையிலிருந்து கடத்துனாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவங்க வந்து கிராஸ் பண்ண வச்சாங்க. பாபாவை இதுக்கு இடையில வரவே இல்லை. கராச்சியில சேவை நடக்கும் போதும் சரி, பாரதத்திலையும் சரி, புது புது விஷயங்கள் மக்கள் கேட்க விரும்பவே இல்லை. சகோதரிகளினுடைய உடையும் அப்படிதான் இருந்தது. இந்த சகோதரிகள் நன்ஸ், இவங்க வந்து கிறிஸ்டியன்ஸ், அவங்க வந்து அவங்களோட பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்ட்டு.
அப்போ யார் கிருஷ்ணரு கிருஷ்ணருடைய பக்தர்களோ, கிருஷ்ணரை பகவான்னு ஏற்றுக்கிறாங்களோ, பாபா சொல்கிறாரு கிருஷ்ணர் தேவதை, அவர் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர். இந்த புது ஞானத்தை புரிஞ்சுக்கிறது, கேட்கறது, மக்களுக்கு தாரணை செய்யறது கொஞ்சம் கடினமானதாக இருந்தது. அப்போ துறவிகள், மற்ற தர்மத்தை சார்ந்தவர்களின் விரோதம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இந்த இயக்கம் எங்கேருந்து வந்துச்சு, யார் உருவாக்குனாங்க, எப்போ தூய்மையின் விஷயம் வந்ததோ கலியுகத்தின்
पवित्रता की बात कलयुग के अंदर
முடியல எப் கலியுகத்தின் முடிவில் எப்படியெல்லாம் இந்த ஸ்தாபனை நடந்தது, இதெல்லாமே நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அப்போ நாங்கள் ஞானத்துக்கு வரும்போது மம்மா எங்கள் கிராமத்துக்கு வந்து போனாங்க. அங்கேருந்து சேவை ஆரம்பமாச்சு. அப்போ நான் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளையாக இருக்கும் பொழுது பிரம்மா குமாரிகள் பற்றி என்னெல்லாம் விஷயங்கள் வந்து கேட்டாங்க, எவ்வளோ பிரச்ச எவ்வளோ நிந்தனைகள், எவ்வளோ தவறான விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் அந்த காலத்தில் இவ்வளோ வந்து விளம்பரம் ஆகலை. இன்றைக்கி அறிவியலின் சாதனங்கள் நிறைய இருக்குது. ஏதாவது யாராவது ஆவேசத்தில் வந்துட்டாங்கன்னா தங்களுடைய தனி வழியை உருவாக்கிக்கிறாங்க, தங்களுடைய விஷயங்களை இன்டர்நெட்டில் போடுறாங்க. ஸோ எல்லாரும் பாருங்கள், பார்க்கும்போது அந்த பிரம்மையில் வருவோம், குழப்பத்தில் வருவோம், சத்தியுகம் எப்படி வரும், அட்வான்ஸ் பார்ட்டி என்ன, அந்த மாதிரி நிறைய மனதில் கேள்விகள் வரும். ஆனால் எல்லா கேள்விகள்லேருந்தும் விலகி இருப்பதற்காக பாபா சொல்கிறாரு, மன்மனா பவ, என் ஒருவனை மட்டும் நினைவு செய்யுங்கள். எப்போ நீங்கள் என்ன நினைவு செய்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல டச்சிங் வரும். புத்தியில் ஒரே ஒரு பாபா என்று ஒரு பாபாவின் நினைவில் இருக்கும் பொழுது மற்ற ஆத்மாக்களின் தாக்கத்தில் நான் வரக்கூடாது. அனைத்துமே மனதின் வழி, பிறருடைய வழி ஸ்ரீமத் பாபாவின் முரளியில்தான் இருக்கிறது. நல்ல முறையில் பாபாவின் முரளியை படிங்க. நாற்பத்தி எட்டு வருடங் வருடங்களினுடைய அவ்வியக்த முரளியை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முரளியை படிங்க. அது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நிறைய ரகசியங்கள் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். உங்களால் புரிஞ்சுக்க முடியும் அட்வான்ஸ் பார்ட்டினா என்ன அப்படின்னு. நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறேன். விஸ்வகிஷோர் தாதா அவ்வியக்தமாகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சரீரத்தை விடும் பொழுது அப்போ தான் இந்த விஷயம் ஆரம்பமானது. இவ்வளோ புருஷார்த்தம் பண்ணாங்க இந்த ஆத்மா. இந்த ஆத்மா திரும்ப ஜென்மம் எடுப்பாங்களா, ஞானத்திற்கு வருவார்களா அப்படின்னா கிடையாது. ஏபிசிடி திரும்ப படிக்க முடியுமா? இந்த ஆத்மாக்கள் படித்து தன்னை நிரப்பி முழுமையாக்கி போயிருக்காங்க. அப்போ இவங்க புதிய உலகை உருவாக்க போயிருக்காங்க. புதிய உலகை உருவாக்குவது ரொம்ப பெரிய விஷயம், உங்களால் புரிஞ்சுக்க முடியும். எல்லாத்த விட முதன்மையான எவ்வளோ பெரிய உலகம், கோடிக்கணக்கான ஆத்மாக்கள், இவ்வளோ பொருட்கள், இவ்வளோ விஸ்தாரமாக இருக்குது.
हुआ है, थोड़ा सा
ஒரு ஒரு பக்கம் பாபா சொல்றாரு உலகம் ஒண்ணுமே இல்லை, சாரமற்றது.
सार
இன்னொரு பக்கம் சொல்றாரு இந்த உலகம் வந்து ஃபுல்லா அழிய போகுது. இந்த உலகம் அழிவதற்கான காட்சியை பிரம்மா பாபாவிற்கு சிவபாபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னாடியே பாபா காண்பிச்சிருக்காரு.
तो से ही दिखाने बनारस
பனாரஸ்ல எப்படி உலகம் அழியுங்கிற காட்சியை பிரம்மா பாபாவிற்கு காண்பிச்சிருக்காரு.
हमने उनको देखा था।
அந்த time hydrogen bomb, atom bomb அப்படிங்கிற விஷயமே கிடையாது. அந்த மாதிரி அக்னியின் ஆயுதங்கள் நாலா பக்கமும் பாயுது, நாலா பக்கமும் நெருப்பு வருது, பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாமே அப்படியே கண்ணாடி மாதிரி உடஞ்சி விழுகுது.
आग लग रही,
ஒரு பக்கம் அணுகுண்டுகள் மூலமாக மிகப்பெரிய விநாசம், இன்னொரு பக்கம் இயற்கை சீற்றங்கள்.
दूसरी तरफ
இயற்கை சீற்றங்கள், இயற்கையின் ஐந்து தத்துவங்கள் தன்னுடைய பயங்கரமான ரூபத்தை தாரணை செய்கிறது. இந்த உலகம் தண்ணிக்குள்ள, பூகம்பத்துக்குள்ள மூழ்கி போயிடுது. மூணாவது உள்நாட்டு குழப்பங்கள், தர்மத்தின் பெயரால் இம்சைகள், இரத்த ஆறு ஓடுது, அடிதடி சண்டை.
धर्म के नाम
அப்ப இதை பார்க்கும்போது பிரம்மா பாபாவிற்கு கண்கள்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சிடுச்சு. பாபா குழப்பத்துல வந்துட்டாரு. அப்ப சிவபாபா அந்த காட்சியை ஸ்டாப் பண்ணிட்டு அடுத்த காட்சியை காண்பிச்சாரு. அதுல மேலிருந்து நட்சத்திரங்கள் கீழே இறங்கி வருது. அவங்க இந்த பூமியில தேவி தேவதைகளாக ஜென்மம் எடுக்கிறாங்க. மீண்டும் உலகம் ஸ்வர்க்கமாக ஆகிறது. இயற்கை சத்தோ பிரதானமாக ஆகுது. அங்க வந்து பாலாறு நெய்யாறு ஓடுது. ரொம்ப சந்தோஷமான உலகம், வைர வைடூரியங்களின் உலகம். அப்பேற்பட்ட அழகான வைகுண்ட உலகத்தின் காட்சியை பாபா வந்து பார்த்தாரு. குழந்தாய், இப்பேற்பட்ட உலகத்தை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கலியுகம் அழிய போகுது. நாம பார்க்குறோம், யாருக்குமே அந்த டைம்ல அனுபவம் இல்லை. இவ்வளோ பெரிய உலகம் எப்படி அழியும் அப்படிங்கிற குழப்பம் இருந்தது. சத்யுகம் எப்படி வரும் அப்படிங்கிறத கல் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் சேவைகளின் துவக்கம் வரும் பொழுது சத்யுகம் வரும்னா சத்யுகத்திற்கு தேவி தேவதைகள் தயாராகணும் இல்லையா? இந்த கலியுகத்துல தானே அவர்கள் தயாராகணும். கலியுகத்தின் தேவதைகள் தானே டிரான்ஸ்ஃபர் ஆகணும். கலியுகத்தின் ஆத்மாக்கள் அவங்க விகாரங்களுக்குள்ள தேக உணர்வுல இருக்காங்க. அவங்களுக்கு தான் ஞானம் யோகத்தை கொடுத்து நாம வந்து மாற்றணும். அவங்கள தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். பாபாவின் எல்லாத்த விட பெரிய காரியம் மனிதனை தேவதையாக ஆக்குவது, நரகத்தை ஸ்வர்க்கமாக ஆக்குவது. அப்ப அந்த குறிக்கோளை முன்னால் வைத்து முயற்சி செய்யணும். நான் மனிதனிலிருந்து தேவதையாக ஆகணும், நரனிலிருந்து நாராயணனாக ஆகணும். ஒவ்வொரு மனிதனும் அவ்வாறு காரியங்களை செய்யணும், நாராயணன் ஆகணும். பெண் வந்து அப்படிப்பட்ட லட்சணங்களை கடைபிடிக்கணும், லக்ஷ்மி ஆகணும். இப்போ புதிதாக திருமணம் ஆகும்போது வீட்டிற்கு மருமகள் வரும்பொழுது லக்ஷ்மி வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கக்குள்ள இருக்கக்கூடிய லட்சணங்கள் என்னங்கிறத உங்க நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. நிறைய பேரோட வீட்டில் அடுப்பே தனியாயிடுது. தாய் தந்தையர் பாவம் குழந்தைங்களை பார்த்து வளர்த்தாங்க. ஆனால் அந்த குழந்தைங்கள தகுதி வாய்ந்தவர்களாக வளர்த்தார்கள். ஆனால் அந்த வயோதிக நிலையில் அப்பா அம்மாவை குழந்தைங்க என்ன பண்ணிடுறாங்க, முதியோர் இல்லத்தில் வந்து போட்டுடுறாங்க. இவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைய உலகின் சூழல் நரகமாக துக்கதாமமாக இருக்கு. பாபா இப்போ இந்த துக்கதாமத்தை சுகதாமமாக ஆக்குவதற்காக படிப்பு சொல்லி கொடுக்குறாரு. நாம் எல்லாருமே பாபாவின் குழந்தைகள். அந்த சுகதாமத்திற்கு செல்வதற்காக நாம் ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அட்வான்ஸ் பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் முழுமையான ஞானத்தை எடுத்துட்டு போகிறாங்க. கொஞ்சம் ஞானம் எடுத்திருக்காங்க, முழுமையாக முயற்சி செய்யலைன்னா அவங்க அடுத்த ஜென்மம் எடுத்து திரும்ப ஞானத்துக்கு வருவாங்க. ஆனால் பாபாவின் விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாபா சொல்லியிருக்காரு, இந்த கலியுகத்தில் இந்த ஆத்மாக்கள் போயிருக்காங்க, ஜென்மம் எடுத்திருக்காங்க, அட்வான்ஸ் பார்ட்டி அவங்க ஜென்மம் எடுத்திருக்காங்க. ஜென்மத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, எங்கு ஜென்மமோ அங்கு வெற்றி, எங்கு பிறப்போ அங்கு வெற்றி. இந்த சமயம் எங்கு ஜென்மமோ அங்க வெற்றி. சத்தியுகத்தில் எங்க வெற்றியோ அங்கு பிறப்பு. இது என்ன விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் குடும்பத்தில் யாருமே முதல்ல விகாரத்தை வெற்றி அடைஞ்சிருக்க மாட்டாங்க. கலியுகத்துல படைப்பின் விதி போக பலம், விகாரம் மட்டும்தான். விகாரம் இல்லாமல் குழந்தை பிறக்காது. நான் யோகி, நான் யோக பலத்தால குழந்தைய பிறக்க வைக்கிறேங்கிறது சம்பவமே இல்லை. கலியுகத்தின் சிஸ்டம் அது கிடையாது. இந்த சிஸ்டம்ல தாதிகள், பெரியவர்கள் இவங்க ஜென்மம் எடுத்திருக்காங்க. கலியுக சிஸ்டம் படி யோக பலத்தால் ஜென்மம் எடுக்கவில்லை என்றாலும் விகாரத்தால் எடுத்திருக்காங்க. ஆனால் ஜென்மம் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஆத்மாக்களினுடைய யோக பலம் தாய் தந்தையருக்கு வைராகியம் வந்து அங்க விகாரங்கள் மீது வெற்றி அடைஞ்சிடுறாங்க. அவங்க வீடு தூய்மையாயிடுது, ஆசிரமம் ஆயிடுது. பாபா சொல்றதில்ல எங்க ஜென்மம் எடுத்திருக்காங்கன்னு சொன்னா அப்புறம் அங்க கூட்டம் வந்துடும், அங்க மக்கள் ஓடிட்டு இருப்பாங்க. அதனால பாபா சொல்றதில்ல, இது குப்தமான ரகசியம், இதை தெளிவாக சொல்ல முடியாது. யார் எங்க ஜென்மம் எடுத்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இவர்கள் தங்களுக்குள் சந்திப்பார்கள். அப்ப இந்த சங்கம யுகத்தின் சமயத்தை மெர்ஜ் பண்ணிடுறாரு அவங்களுக்காக. அட்வான்ஸ் பார்ட்டியோட ஆத்மாக்களுக்குள்ள தெய்வீக தன்மை, அலௌகீக தன்மை, புத்தி விசாலமா இருக்கு, திட்டமிடும் தன்மை அதிகமாக இருக்கு. அவங்க நெருக்கத்துல ஜென்மம் எடுத்து புதிய உலகிற்காக அவங்க பிளானிங் பண்ணிட்டு இருக்காங்க. எதற்கான திட்டங்கள்? இந்த உலகில் எதையாவது புதுசா செய்யணும், சத்தியுகத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த உலகம் விநாசமாகும்போது, இப்போ உலகம் அழிய போகிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த உலகம் சுத்தமாகறதுல வந்து டைம் எடுக்கும். இவ்வளோ பெரிய உலகம், இவ்வளோ பெரிய உலகத்தை சுத்தப்படுத்துறது பாபா சொல்றாரு, இயற்கையின் ஐந்து தத்துவங்கள் ஒன்றாக சேர்ந்தால்தான் உலகம் தூய்மையாகும். ஒன்று அசைக்கும், ஒன்று மூழ்கடிக்கும், ஒன்று ஓட வைக்கும். இயற்கையின் ஐந்து தத்துவங்களும் தனது விளையாட்டை காண்பிக்கும் பொழுதுதான் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.